எப்படி தான் பிரியாணி செஞ்சாலும் பிரியாணி கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த தால்ச்சா இருந்தால் தான் அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நிறைய பேருக்கு பிரியாணி கூட தால்ச்சா ஊற்றி சாப்பிட்றது பிடிக்கும். ரொம்பவே சுலபமான செய்முறையில் பிரியாணி தால்ச்சா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா?
இப்போ இந்த தால்ச்சா பண்ணுறதுக்காக 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, இது கூடவே கடலைப்பருப்பு 50 கிராம் அளவுக்கு, ஒரு கப்புக்கு கால் கப் அளவு சரியாக இருக்கும். நல்லா 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா மட்டன் எலும்புகளை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொழுப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த கலந்து விட்டுட்டு சரியாக ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு ஆயில், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக கத்திரிக்காய், மாங்காய், அது கூடவே வாழைக்காய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுட்டு மிளகாய்த்தூள், அது கூடவே கரம் மசாலா சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருங்க. அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வேக வச்ச பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா வெந்துரும் காயெல்லாம். மல்லி இலைகளை தூவி இறக்குன்னா தால்ச்சா ரெடி.